ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு இட்லி தோசைக்கு ஆப்டான ஒரு சட்னி நம்ம இன்றைக்கி அரைச்சிருக்கோம். என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடையில் அரைக்கிற வெங்காய சட்னி தான் நம்ம அரைச்சிருக்கோம். வெங்காய சட்னிங்கிறப்ப நீங்கள் ரெட் கலரில் இருக்கும்னு நினைப்பீங்க. இது தக்காளி எதுவுமே சேர்க்காம அரைக்கிற வெங்காய சட்னி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொருளும் ரொம்ப கம்மி, ஈஸியாகவும் அரைச்சிடலாம். தக்காளியெல்லாம் அதிக விலை விற்கிறப்பெல்லாம் நம்ம தக்காளி சட்னி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி கொடுத்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம தக்காளியும் போடணுங்கிற அவசியம் இருக்காது. வாங்க, இந்த சட்னி எப்படி அரைச்சோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரோட்டு கடையில் அரைக்கிற வெங்காய சட்னி எப்படின்னு பார்க்க போகிறோம். ரோட்டு கடையில் வெங்காய சட்னி அரைப்பாங்க, ஆனால் ரெட் கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு ரோட்டு கடையில் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த சட்னி எப்படி அரைக்கிறோம், அது எவ்வளோ டேஸ்ட்டாக அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிப்போம். மற்ற என்னென்ன போடணுமோ, இப்போ நான் வந்து வெறும் வெங்காயம் மட்டும் நறுக்கியிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு 5 பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இன்னும் வேறு என்னென்ன போடணுங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா தாளிக்கிறப்ப சொல்லி ஒன்று ஒன்றா போடுவோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்னலாம் போடுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அடுத்து ஒன்று ஒன்றா தாளிக்க ஆரம்பிப்போம். சட்டி வச்சுருக்கேன். சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். வெங்காயம் வதக்கிறத அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்குங்க. பாருங்கள், எண்ணெய் சூடாயிட்டு பூண்டு போட்டுக்கிறேன், வெங்காயம் போட்டுக்கிறேன். ரொம்ப வெங்காயம் வந்து வதங்கணும்னு தேவையில்லை. அந்த கண்ணாடி பதம் வந்ததுன்னா போதும். ரொம்ப ப்ரௌன் கலராக வரணும், இப்போ இதாக வரணும்லாம் தேவையில்லை. இந்த கண்ணாடி பதம் வந்துருச்சுனாலே வெங்காயம் சட்னிக்கு தேவையான அளவுக்கு வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி போடுறப்ப கருவேப்பிலை பொறுக்கி வச்சு சாப்பிட்றவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கருவேப்பிலையோட சத்து வந்து நம்மளுக்கு இது மாதிரி அரைச்சி கொடுக்குறப்ப உள்ளார போயிடும். அதனால் நிறைய கருவேப்பிலையெல்லாம் சட்னியில் சேர்த்துக்குங்க. இது மாதிரி வதக்கிட்டு அரைக்கிறப்ப உங்களுக்கு கருவேப்பிலை போட்டது தெரியாது. இப்போ அடுத்தது காரத்துக்கு தகுந்த உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் சின்ன மிளகாங்கிறதுனால ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அளவுக்கு தான் நான் புளி போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சட்னி நிறைய வேணும்னா நிறைய போடுறப்ப புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. ஏன்னா இது நம்ம தக்காளி இல்லாமல் அரைக்க போகிறோங்கிறதுனால புளிப்புக்காக கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறோம். இதை பாருங்கள், வெங்காய வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த அளவு வந்தால் போதும். அடுத்து இதில் இன்னொன்று என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்காக ஒரு கைப்பிடிக்கு நிலக்கடலை சேர்க்குறேன். நிலக்கடலை இல்லாதவங்க பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. சேர்க்குறப்ப டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே ஆறட்டும். ஆறுனோன்னே நம்ம அரைக்க வேண்டியதுதான். இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சுருவோம் நம்ம. இதிலேயே இருந்தால் வெங்காயம் இன்னும் கலர் மாறும். அதனால் இதை அப்படியே தட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். நல்லா எல்லாமே வதங்கிருச்சு பாருங்கள். ஒரு தட்டில் எடுத்து அப்படியே வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனோன்னே அரைப்போம். இப்போ இது எல்லாம் ஆறிடுச்சு. இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு, இன்னும் உப்பு போடலை, உப்பு போட்டு அரைச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அரைச்சி முடிச்சிட்டேன். சூப்பராக வந்திருக்கு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு மிக்சி ஜார்லேயும் தண்ணி கழுவி நம்ம ஊற்றிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு போட்டுக்குவோம். நான் அது வந்து வெங்காயம்லாம் வதக்கிட்டு வச்ச சட்னியை சட்டி அப்படியே வச்சதுனால அது கருப்பு இதாக இருக்குது. இந்த வெங்காயத்தோட வதக்கின இது இதில் உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். ரெண்டு போதும். உங்களுக்கு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிக்கணும்னா நீங்கள் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இதை எடுத்து இப்போ அதில் ஊற்றிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்து கொட்டிடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஒரு ரோட்டுக்கடை வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. தக்காளியே இல்லாமல். இதே பசங்க வந்து சிவப்பு கலரில் சட்னி வேணும், வெங்காய தக்காளி சட்னி வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்துட்டிங்கன்னா இது வெங்காய சட்னியாக தக்காளி சட்னியான்னு தெரியாத அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க 4 இட்லி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்த்துக்கலாம். Thank you.